காசாவில் இருந்தபோது தாங்கள் ஹமாஸை கண்டு பயப்படவில்லை. இஸ்ரேலின் குண்டுவீச்சுதான் பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது என்று விடுவிக்கப்பட்ட இஸ்ரேல் கைதிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நேரில் சந்தித்து தங்களது சிறை அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட இஸ்ரேல் கைதிகள் தங்களது சொந்த நாட்டின் படையின் குண்டுவீச்சில் இறந்து விடுவோமோ என்று அஞ்சியதாக தெரிவித்துள்ளனர். இந்த செய்தியை இஸ்ரேலின் ஒய்நெட் ஊடகம் வெளியிட்டுள்ளது. ஒரு கைதி பேசும்போது ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு பெரும் சவாலாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். சுரங்கத்தில் இருந்தபோது பெரும் அச்சுறுத்தலுக்கு ஆளானோம், அது ஹமாஸால் அல்ல, மாறாக இஸ்ரேல் இராணுவத்தால் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது சுரங்கங்களுக்குள் கடல் நீரை செலுத்தும் திட்டத்தை இஸ்ரேல் செயல்படுத்தக்கூடாது என மற்றொரு விடுதலையான கைதி வலியுறுத்தியுள்ளார். இது சுரங்கங்களுக்குள் உள்ள விடுதலையாகாத இஸ்ரேலியர்களை கொன்றுவிடும் என்று வேதனை தெரிவித்துள்ளார். நீங்கள் தற்போது குண்டு வீசும் சுரங்கத்தில்தான் தனது கணவர் கைதியாக வைக்கப்பட்டிருக்கிறார் என ஒரு பெண் நெதன்யாகுவிடம் நேரடியாக தெரிவித்துள்ளார். ஹமாஸ் பிடியில் 240 கைதிகள் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது வரை சுமார் 100 பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மீதம் உள்ளவர்கள் விடுதலையாவதற்குள் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கிவிட்டது. இது விடுதலையாகாத கைதிகளின் குடும்பத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அவர்கள் மீண்டும் தங்களது போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர்.